சகோதர சகோதரிகளே குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நடிகர் விஜய் என்ன சொல்றதா அந்த ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கான்ல டிவி கே தமிழக வெட்டு கழகம் டிவி கே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கான்ல விக்ரவாண்டியில் மாநாடெல்லாம் முற்போட்டம் பரந்தூரில் ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் வந்தாலும் அவ்வளோ அது ரெண்டு தான் வெளியே வந்தோம் அந்த மாதிரி வெளியே வரல ஏசி ரூமோடும் சரி கேரவேனோடு சரி பனையூர் பங்களாவில் தன்னுடைய ஆசை நாயகி திரிஷா மற்றும் பல பெண்களோடு கள்ளத்தொடர் வைத்துக்கொண்டு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நடிகர் விஜயனுடைய கட்சி டிவிக்கே ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க அந்த பொதுக்குழுவில் என்னெல்லாம் பேசினாங்கன்றதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க கத்திரம் அப்படியே மாண்புத்துக்கு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேரில் மட்டும் வீரம் தான் போகாது வேற எதிராக இருக்க சொல்லி இருக்கணும்ன்ற இப்போ என்ன இப்போ போகிறோமோ வராதா எனக்கு வேற எதிராக இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ற அவரை பற்றியெல்லாம் பேசணும் தகுதி இருக்குதா நான் விஜய் கேட்குறேன் அவரை பற்றி பேசணும் தகுதிக்குதா அவர்னா உன்ன மாதிரி சினிமாவில் நடிச்சிட்டு திடீர்னு அரசியலுக்கு வந்தாரா ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரு அவர் அரசியல் வரும்போது விஜய்க்கு சொல்கிறேன் தலைவர் தளபதி அரசியல் வந்த வயசு என்ன தெரியுமா பதினாறு வயசு அவங்க அப்பா டாக்டர் கலைஞர் அதே பதினாறு வயசு தான் திருவாரூர் கையிலே தமிழ் கொடி பதினாறு வயதில் மொழி போராட்டத்தில் அன்னை தமிழை பாதுகாக்க கால்ச்சட்டை போட்ட மாணவனாக அரசியலுக்கு வந்தவர் அதே வரலாறு தான் தலைவர் தளபதி இருக்குது பதினாறு வயசுல முடித்திருத்தும் கடையில் இளைஞர் திமுக தொடர்ந்து தெரியுமாடா விஜய் பேரில் மட்டும் வீரம் தான் போராதுன்னு சொல்லிடா தெரியுமா பதினாறு வயசுல பதினாறு வயசுல நம்முடைய தலைவர் தளபதி முடித்திருத்தங்களை இளைஞர் திமுக தொடங்கி அந்த வயசில் அறிஞர் அண்ணாமலை கோபலாபுரத்தில் இளைஞர் திமுக கொடியேற்றி கலைஞரின் மகன் தேர்தலில் நிற்கிறார் கட்சி தேர்தல் வட்ட பிரதிநிதி மாவட்ட பிரதிநிதி பொதுக்குழு உறுப்பினர் ஜான்சீரணி பூங்காவில் தொடங்கப்பட்ட இளைஞர் அணியில ஐவர்களு ஒருவராக வராரு இளைஞர் அணி செயலாளரு திருமணமாகி ஒரு மூன்று மாதத்தில் அவர் தேர்நிலுவ சென்ற இடம் சென்னை மத்திய சீரில் மிசா கைதியாக்க இருந்தார் இதெல்லாம் ஒன்று தெரியமாட்டா அவங்க அப்பா கேளுங்க அப்பா சொல்லுவாரு விஜய் கேட்குறேன் அவர் பேர்லயும் வீரம் இருக்குது அவர்கிட்டயும் வீரம் இருக்குது அவர் அரசியல் வீரம் இருக்குது குணம் புயல் மனம் குணம் போர் குணம் புயல் மனத்தோடு வீரத்தோடு அரசியல் செய்கிற தலைவன் தலைவர் தளபதி அவரை பார்த்து நீ பிளகா நீ கேக்குற விஜய் நீ கேக்குற அவரை பார்த்து அவரை பார்த்து நீ கேக்குற மூணு மாச கல்யாணம் மூணே மாசில அவரு மிசா சிறையில் இருந்தார் கொடுமனம் அப்படி இப்படி இல்லை நீ எல்லாம் அப்படி உதவாங்கன்னா வெட்டா உக்காளி கச்சே வேணுன்னு வெளிநாடு கூடிப்படுவேன் எவ்வளோ அடிச்சிருப்பான் சாப்பிட்ற சாப்பாடுலாம் மண்ணை கலந்து கொடுத்தான் ஒரு குஷ்டரோகி தங்கி இந்த ரூமில் ஒரு ரூம் கொடுத்தாங்க அந்த குஷ்டரோகி தொடச்சி போட்ட அந்த ரத்த கரைப்படுத்த எல்லாம் இருக்குது வித்தியாசம் அதிகாரி அவரை கொலை செய்யணும்னு வயிற்றுல எட்டி எட்டி வச்சாங்க அன்றைக்கி அவருக்காக அண்ணன் சிட்டி பாபு சென்னை மேயராக இருந்த சிட்டி பாபு இறந்தே போனார் அவ்வளோ வரலாறு இருக்குது எங்கள் அண்ணன் உதயநிதி பற்றி அந்த மேடையில் அந்த திருட்டுலாட்டச்சிட்டு இருக்கிற பொறி பையன் அந்த திருட்டு பையன் அந்த ஆரவர்ஜுனாலாம் பேசணா இல்லை அந்த அண்ணன் உதய அவர்கள் பிறப்பே ஒரு ஒரு அவர் பிறக்கும் ஒரு போராளி எங்க அண்ணியார் முழு மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது தலைவர் தளபதியை பார்ப்பதற்கு சென்னைக்கு சென்னை வத்திய சிறைக்கு செல்கிறார் எங்க அண்ணன் உதயநிதி வைத்தில் இருக்கிறார் அவர் பிறக்கும் போராளி உழைச்சி எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினர் தொண்ணூத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் நாற்பத்தி நான்காவது வயதில் சென்னை மாநகரத்தின் மேயர் மக்கள் ஓட்டு போட்டாங்க ஒரு குடும்பமே தொடர்ந்து ஆட்சி ஒரு குடும்பமே அடிக்குதுன்னு என்ன சொல்றது நீ பேசுறிய மக்கள் ஓட்டு போடுறாங்க ஒரு குடும்பமே ஆட்சி பண்ணது ஒரு குடும்பமே தொடர்ந்து ஜெயிக்கிறதுன்னு நீ பாமக அதிமுக பேசுறீங்கல்ல பிஜேபிக்காரா இது ஒன்றும் நியமன போஸ்டிங் கிடையாது எம்எல்ஏ போஸ்டிங்கோ முதலமைச்சர் போஸ்டிங்கோ துணை முதலமைச்சர் போஸ்டிங்கோ அமைச்சர் போஸ்டிங்கோ நியமன போஸ்டிங் இல்லை மக்கள் திமுக ஓட்டு போடுறாங்க தலைவர் தளபதி தொடர்ந்து வெற்றி பெறாரு முதல் தேர்தலில் அண்ணன் உதயநிதி வெற்றி பெற்றார் என்று கேட்டால் இவர்கள் நம் பிரதிநிதியாக வர வேண்டும் இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் எங்கள் கலைஞர் குடும்பத்திற்கு அங்கீகாரம் தருகிறார்கள் அந்த அங்கீகாரத்தை மக்கள் உனக்கு தராங்களான் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் பார்க்கலாம் எவனா இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்றேன் மக்கள் அங்கீகாரம் கொடுத்து இன்னைக்கு பொறுப்பு கூறுறாரு இவ்வளவு இப்படி இவ்வளவு உழைச்சி தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு தலைவர் தளபதி அவரை பற்றி நீ பேசுற நீ கட்சி ஆரம்பித்து மாநாட்டுக்கு வந்த அதன் பிறகு உன் கட்சியினுடைய பொதுக்குழு வந்த அப்புறம் அது ஒரு பரந்துருக்கு வரன்னு போன அதை தாண்டி நீ வெள்ளத்தில் வந்து பாத்தியா மக்களை திருவண்ணாமலை வீடியோ உள்ளே போயிடுச்சு எல்லா கட்சியும் போச்சு டெல்லியிலேருந்து எல்லாம் வந்தாங்க நீ போனியாடா நான் விஜய் கேட்குறேன் நீ போனியா சொல்லு நீ போன நீ பனையூர் பங்களால நடிகைகளோடு பல நடிகைகளோடு பலரோடு கல்ல ஒரு விலை ஈடுபட்டு இருப்பது நீ திமுக பார்த்து சொல்கிறான் கல்ல கல்லோர வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க நாம்பளாம் இன்னைக்கு பிஜேபி ஆண்மையோடு அரசியல் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் நமது தலைவர் மாண்புக்கு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நாளைய தமிழக மாண்புகள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவன் நமக்கு ரைடு விடுறான் அமலாக்கத்துறைன்றான் எவ்வளோ பிரச்சனை பண்ணுறான் நம்ம பார்த்து பயந்துமா இன்னும் எடப்பாடிக்கு ரைடும் இல்லை அமலாக்கத்துறையும் வரல வரும் விடுவோம் ஒன்று காலி பண்ணுவோம்னு சொல்கிறாங்க அவ்வளோதான் இன்னும் எதுவும் பண்ணலை அதுக்குள்ளேயே ஓடி போய் காலில் உண்டாச்சாங்க காலைல வந்துட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் போல் அமித்ஷா இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் போல் அமித்ஷா இரும்பு மனிதர் தமிழ்நாட்டில் இரும்பு மனிதர் எடப்பாடி பழனிசாமி தான் உதயகுமார் பேசுகிறார் இரும்பு மனிதரா யாரு எடப்பாடி அப்போ இந்த இரும்பு மனிதர் ஏன் போய் அமித்ஷா காலைல விடுறாரு ஓஹோ அவர் நேஷனல் லெவலில் இரும்பு மனிதர்னா ஒரு ஸ்டேட் லெவலில் இரும்பு மனிதர் பார்த்து எடப்பாடி காயில் காயில்லகலில் போட்டு போகிறான் இரும்பு மனிதர்னு சொல்லி பேச்சு ஆனா எல்லாரும் பயப்படுத்த நாங்க பயந்துமா ஆண்மையோட அவனை எதிர்க்கணும் இல்ல பிஜேபி ஏ அவன் இவ்வளவு ரைடு விட்டு கூட நாளைய தமிழக மாண்பு உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடினு சொன்னார் அதை சொல்றது உனக்கு தைரியம் தானா நான் இவனை கேட்கறேன் விஜய் கேட்கறேன் உனக்கு தைரியம் இருக்குதா பிரதமர் பேரே சொல்லாம இல்ல பேசுன சும்மா அதுல டூபி உங்க பிஜேபி பேச்சு தரலாம் எல்லாம் சும்மா ஊரியா மாத்திர வேலை அதெல்லாம் ஊரியா மாத்திர வேலை எவனோ ஒரு அஸ்டன்ட் டைரக்டர் எழுதி கொடுக்குறான் குடுவுமே கொள்ளையடிக்கிறது சொல்லிட்டா விஜய் நீ என்ன விளக்கு பிடிச்சி பார்த்தியா நீ என்ன விளக்கு பிடிச்சி பார்த்தியா குடுவுமே கொள்ளையடிக்கிறதுன்னு பேசுறிய என்ன சொல்றது நீ அரசியல் பச்சா அரணிக்கர் போட்ட பையன் நீ தெருவில் கோழி ஆடி பம்பரம் ஓடுற ஒரு பிள்ளகாப்பையன் பையன் நீ சின்ன பையன் உனக்கு எல்கேஜி பாய் பாலிடிக்ஸ்ல நீ அது கூட கிடையாது எல்கேஜி கூட கிடையாது அரசியல் நீ இல்லிட்டரேட் டாக்டர் விஜய் இல்லிட்டரேட் இன் பாலிடிக்ஸ் விஜய் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரிபியூட்டர் பாலிடிக்ஸ் விஜய் சனா 100% कंट्रीபியூட்டிங் பாலிடிக் அவங்க அரச்செல்லாம் என்னனு தெரியாது. அவன் அந்த பரோட்டா கடையில பரோட்டாக்காக மாவு கலந்து வச்சிருப்பாங்க இல்ல அந்த பரோட்டா மாதிரியே இருக்கும் மூஞ்சி புஸ்யா ஆனந்தன் பேரு. அவன் என்ன சொல்றனோ அதான் இவங்க இப்ப புதுசா வட்ட போயிரான் ஒரு லாட்டரி சிட்டி வியாபாரி தட்டல அடிச்சிட்டே கிர ஒன்று அவன் விடுதலைச் தங்கை கட்சில இருந்தான் அங்கன்ன அந்த திரும்ப ஓல சொர்த்திட்டாரு. அப்புறம் ஏडीएम கேக்கு போலாம்னு பார்த்தான் எடப்பாடி வேணாம்ன்றே அப்படி. நீங்கள் எனக்கே பல சிக்கல் நீ வேறு எப்போன்றாரு அப்படியே பிஜேபி பக்கம் அப்படியே பொறுக்கி போய் சுற்றி பார்த்தான் இப்போ விஜய் கிட்ட வந்துட்டான் அவனும் தேர்தல் பிரிவு பிரச்சார செயலாளரும் அப்படி ஒரு பொறுப்பு எந்த கட்சியும் நான் பார்த்ததே இல்லை அவனு கூட்டி மேடையில் பார்க்க வச்சுக்கிறான் இப்போ அவன் தான் இவனை இயற்கிறான் இப்போ தான் இவனை இயக்குறான் உனக்கு என்ன தெரியும் அரசியல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைனா முதல் உன் மனைவி உன் மகளை நீ பாதுகாப்பாக வீட்டில் வைத்திருக்கிறாயா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பேசுகிற நடிகர் விஜய் உன் மனைவி உன் மகளை நீ வீட்டிலே பாதுகாப்பாக வைத்திருக்கிறாயா அவங்களை எங்கேயும் அமுச்சுட்டு நீ ஒன்று ஆசை நாயகி திருச்சா ஒரு ஒரு நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு திருச்சா ஆசை நாயகி பல ஆசை நாய்களோடு உயர் ரக வெளிநாட்டை மதுபானங்கள் விட்டு ஜல்சா செய்து கொண்டிருக்கிற ஒரு பண்ணையராக வளக்கூடியவர் தானே நீ அதனால்தானே கட்டின பொண்டாட்டியும் பொண்ணு நீ வீட்டில் வச்சுக்காமல் துரத்திட்ட யாரை பார்த்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது இதை நாலு பொண்ணுங்க விட்டு பேச வைக்கிறான் அவங்களுக்குலாம் எழுதி கொடுத்து ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு சகோதரி பேசுவாங்க அதை பார்த்து பார்த்து படிக்குப்பா அந்த பொண்ணுக்கு என்ன அவங்க எழுதி கொடுக்காங்க அது படிக்குது அதே சேலத்து வந்து ஏதோ ஒரு இன்ஜினியர் ஒரு பொண்ணு படிக்குது பேசிச்சு அதெல்லாம் எழுதி கொடுத்து அவர் சின்ன சின்ன பசங்களாம் வாடகை வய ரெடி பண்ணிட்டான் அதில் யாருன்னு பார்த்தா இந்த எல்லாம் விளம்பரம் வரேன் இந்த மன வியாபாரம் பண்ணுறாங்களா ஃப்ளாட் போட்டால் அதில் வந்து இந்த ஆங்கர்ஸ் நடிகைங்க பேசுவாங்க அதுக்குன்னே இருக்குவாங்க மாடல்ஸு இவங்கள கொண்டு போய் அந்த தாவயத்தேக புடவை கட்டிட்டு தாவத்தேவக்க அந்த பேஜ் ஒன்று கொடுத்துட்டு அவ்வளோ பேசுறான் ஆ பேசு அங்கே யாராவது ஒரு ஐம்பது வயசால் அறுபது அறுபது வயசாலே யாருன்னா பேசுனாங்களாங்க சின்ன பசங்க அரசியலுக்கு வரணும் இளம் பெண்கள் அரசியலுக்கு வரணும் அது எந்த கட்சியான திம்பாக தான் வரணும் எந்த கட்சியினுடைய பொது வாழ்க்கைக்கு வர்றது வரவேற்கத்தக்கது ஆனால் அவங்க ராங்காக கைட்னஸ் பண்ணாத அவங்கள ராங்காக கைட்னஸ் போகிறத என்ன நீ பண்ணிட்ட வெள்ளத்தில் பாதிப்பட்ட மக்களுக்கு ஐம்பது பேர் மூட்டுக்கு வர வச்சு இவரு இதை பாய் பெச்சுக்கிட்ட தலைக்காட்டி கொடுக்குறாரு சும்மா ஒரு நியூஸுக்காக உன் கட்சிக்காக செத்துட்டான் ஒரு பெரிய நிர்வாகி டெத்துக்கு போனியா ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா வாழ்வு சாவு நோவு எல்லாருக்கும் போகணும் பொண்டாட்டி பக்கத்தில் போட்டீங்கன்னா கூட பஞ்சாயத்து வரும் அதுவும் பேசணும் அதுதான் பொது வாழ்க்கிறது நீதான் உன் முன்னாடி கூட இல்லையா மத்த முன்னாடி கூட நீ போய் படுத்து கிடக்குற நீ எப்படி நீ அண்ணா அண்ணா வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் ஏய் தப்பி அவன் ரொம்ப உறவு வச்சுக்காதீங்க கை வச்சிருவான் மோசமான விஜய் அவ்வளவு ஓகேவா ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க எங்க அண்ணா வந்தா எங்க அண்ணா யாருக்கு உதவி பண்ணிக்கிற உன் சக நடிகை நடிகைகளுக்கு எத்தனோ பேர் வரிமையில் இருக்காங்க நலிந்து போயிருக்காங்க உங்க கூட நடிச்சவங்க கூட யாருக்குன்னா நீ உதவி பண்ணிருக்கீங்க கூப்பிட்டு சொல் தல நடிகர் அஜி த் 30 மேன் ஸ்டார் எத்தனை பேர் உதவி பண்றார் வெளியே தெரியாது வெளிய தெரியாது இன்றைக்கி சினிமாவில் நம்பர் ஒன் யாருன்னு கேட்டால் அஜித் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அஜித் சூர்யா நாலாவது நீ விஜய் நடிகர் சூரிய அறம் ஃபவுண்டேஷன் எத்தனை பேர் உதவி பண்றார் நிறைய பேர் ஏ அந்த பாலான்னு ஒரு தம்பி இல்ல நடிகர் இந்த விஜய் டிவில வருவார் பாலான்னு ஒரு தம்பி இருக்கார்ல டிவில பாலான்னு ஒரு தம்பி டிவில வருவார் அவரு நிறைய ஆங்கர்ஸ் வருவார் அந்த சமைக்கிற அந்த நிகழ்ச்சி நிறைய இதில் வருவார் நிறைய படங்கள் நடிக்கிறாரு நடிச்சுட்டு இருக்காரு ரொம்ப ஏழ்மையான பையன் பணக்கார பையன்லாம் ஒன்றும் கிடையாது பணக்கார பையன் கிடையாது அந்த பையன் இவ்வளோ உதவி பண்ணுறாரு பார்க்கறியா ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு உதவி பண்ணுறது இல்லாத பட்டவங்களுக்கு உதவி பண்ணுறது சக நடிகை நடிகைகளுக்கு உதவி பண்ணுறது மங்கல் ராயான்னு சொல்லி ஒரு நடிகர் மொட்டத்தில் வடிவேல் படுத்த நடிகை ஒருவர் ஆந்திராக்கார் அவர் உடம்பு சரியில்லைன்னு சோசியல் மீடியாவில் பேசுகிறார் உடனே அப்போ ஒரு லட்ச ரூபா போகிறார் அக்கௌண்ட்டுக்கு சிம்பு கூட கொடுத்தா அப்படியே ஃபர்ஸ்ட்டு கொடுத்தது பாலா பிந்து கோஷ் நடிகை இப்போ பிந்து கோஷோ நடிகை கொடிகட்டி பிறந்தாங்க தமிழ் சினிமாவில் அவங்க அந்த உருவத்துக்கு இப்போ உருவத்தை பார்த்தா வித்தியாசமே இல்லை அவ்வளோ உடம்பு சரியில்ல மாத்திரை மறந்தவங்க காசு இல்லாமல் இறந்துட்டாங்க அப்படி இப்போ நடிகைகள் நடிகைகளுக்கு நீ உதவி பண்ணியிருக்கா எத்தனை நடிகர் இருக்காங்க எளிந்து போனால் நிறைய பேர் இருக்காங்க யாருக்கான உதவி பண்ணியிருக்கியா உங்க கூட நடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஏதோ படத்தில் உங்க கூட நடிச்சு அந்த பெங்களூரில் விஜயலட்சுமி நடிகை சீமான் ஆறு முறை ஏழு முறை அபாஷன் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையை நாஸ்தி பண்ணோம் அப்படிப்பட்ட நடிகைகள் அழிச்சது நான் ஆதரவாக பேசியிருக்கேன் அவங்களா உதவி பண்ணியிருக்கியா யாருக்கும் உதவி பண்ணாம பொந்து ஏலி ஏரி மாதிரி பொந்து கொள்ள இருந்துன்னு ஏசிலே இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல டைரக்டா சிஎம் இவர் பேசுறது நம்ம ஒரு அரசியல் கட்சி தரோம் நம்ம கூட இருக்கிறோம் நம்மளை கணக்கப்படுவாங்க உன் நண்பன் யாருன்ற சொல் நீ யாருன்னு நான் சொல்றாங்க சொல்றாங்கல்ல எவனோ எழுதி கொடுத்து மென்மென்கு மென்மே கம் மென்மே அது எழுது வந்து ஒருத்தர் இவன் இன்னொரு பேர் சொல்கிறான் ஏன்னா தெரியாத விஷயம் நான் பேசக்கூடாது என்ன ஒரு விஷயம் தெரியல நான் பேச மாட்டேன் அத்தை இவருக்கு தான் இங்கிலீஷ் தெரியுமா உன் கூட வருது யார் அவன் ஆதவ் அவன் யார் அவன் திருடம் தானே மாட்டினுடைய மாப்பிள்ளை தானே திருட்டு பயன் தானே கோழி அடிச்சுட்டு இருக்கிறவன் தானே விடுதலை சித்தலை கட்சியிலேருந்து அண்ணனைக்கே சிக்கல் உள்ளான்னு பார்த்தான் வெளியமைச்சிட்டார் எழுச்சி தமிழன் திருமாவளன் அவன் என்ன பேசுகிறான் உன்ன மேடையில் வச்சுக்கினு அந்த விஜய் பொதுக்குழுல என்ன பேசுறான்னா மதிமுகவை அழிச்சது மதிமுகவை அழிச்சது திமுக தான் மதிமுக அழிச்சிருச்சு மதிமுக எங்க அழிஞ்சு போச்சு மதிமுக எங்க அழிஞ்சு போச்சு நல்லா இருக்கு மதிமுக இன்னைக்கு கூட அண்ணன் வைகோருடைய மகன் திரு வையாபுரி அவர்கள் திருச்சியில தேர்தலில் நின்று சுயேட்சை நின்னார் உதயசூரன் கூட கிடையாது சுயேட்சை நின்று எம்பியா ஜெயிச்சிருக்காரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அண்ணன் வைகோ எம்பி ஆகிறார் அவர் பிரைம் மினிஸ்டர் போடிஸ் பிக்னிக் மினிஸ்டர்னு பேசினார் அவர் அவர் ஆனரபிள் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆனரபிள் எம் கே ஸ்டாலின் வெரி குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஈஸ் அன் பப்ளிக் லீடர் பட் அவர் பிரைம் மினிஸ்டர் போடின பிக்னிக் மினிஸ்டர் ஈஸ் அன் பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்னு பேசினார்ல இன்னைக்கு அண்ணன் வைகோ எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காரு மதிமுக இருக்குது உள்ளாட்சியில் இருக்காங்க எம்எல்ஏ இருக்காங்க மதிமுக அழிஞ்சு போச்சு இந்த பொறிப்பே சொல்கிறோம் ஆதரச்சனா சொல்கிறோம் அதே மாதிரி விடுதலை சக்தி அழிச்சிட்டு போகிறாங்க விடுதலை சைகள் காலியாக போகுது அப்படின்னு பேசுகிறான் இதை பார்த்த சிறுத்தைகள் சும்மா இருக்குங்க அவங்க ஊடு தூஞ்சு உதக்கி கூட இன்றைக்கூட விடுதலட்சத்தைகள் பெண்கள் மாநாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்கே நடத்துனாங்க அவ்வளோ கூட்டம் லட்சக்கணக்கான பேர் அந்த கூட்டத்துக்கு வராங்க திமுகவோடு ஒரு சேர்ந்தால் அவங்க வளருவாங்க யாரும் அழிஞ்சுதான் வரலாறு இல்லை திமுக யாரும் அழிச்சுதான் வரலாறு இல்லை இவங்கள வச்சுன்னு பண்ணுறா ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வருது இந்த என்டிடி ஒரு குரூப் கருத்து கணிப்படிதாங்க அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிஎம் வந்து எம் கே ஸ்டாலின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாவது பிளேஸ் விஜய் என்றாங்க அவங்க அதை நான் நம்பலை நான் கருத்து கணிப்பு கொச்சைப்படுத்தி பேசலை பட் ஐ வில் நாட் பிலீவ் தட் ஃபோர்த் பிளேஸ் விஜய் இன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜென்ரல் எலெக்ஷன் விஜய் ஃபோர்த் பிளேஸ் யூ வில் கம்இன் ஃபோர்த் பிளேஸ் ஓகே யூ வில் கம்இன் ஃபோர்த் பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ் டிஎம்கே சிஎம் தலைவர் தளபதி ஸ்டாலின் செகண்ட் பிளேஸ் ஏடிஎம்கே பிஜேபி பிஎம்கே அலையன்ஸ் தேர்ட் பிளேஸ் சீமான் சாமான் ஃபோர்த் பிளேஸ் விஜய் இது என்னுடைய கருத்து கணிப்பு இதுதான் இதுதான் இருக்கும் இருக்கும் எம்ஜிஆர் இளைஞரோட வச்சு கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் வந்தார் விஜய் அவர் டைரக்டா கட்சி ஆரம்பிக்கலா கட்சி ஆரம்பிக்கல திமுக இருந்தார் தலைவர் கலைஞருடைய கதவசத்தை நடிச்சாரு தலைவர் கலைஞருடைய கதவசத்தை சினிமாவில் பேசினால அவருடைய வசனத்தை பேசினால புரட்சிக்கிறாங்க வசனத்தை பேசுறதுனால புரட்சி ஆனாரு என்ன சொல்றது அவர் திமுக உறுப்பினராக சேர்த்தார் கலைஞர் அண்ணாங்கட்டு பண்ணி கொடுத்தாரு திமுக எம்எல்ஏ ஆக்கினார் ரெண்டு முறை சிறுசை குழு துணைத் தலைவர் இருக்கினாரு பொருளாளராக இருக்கினாரு அதன் பிறகு திமுக தொண்டனை அழைத்து சென்று கட்சியை ஆரம்பித்து முதலமைச்சர் வந்தார் டைரக்டாக அவர்கள் அனானப்பட்ட விஜயகாந்தை முடியல எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு வந்தார் சைனாக முடியல தேர்தல் சந்தித்த முதல் தேர்தல் அவர் மட்டும் ஜெயிச்சார் பல தொழில் டப்பாசிட்டு வாங்கினாங்க நீ டெபாசிட் வாங்க மாட்டேன் நீ முதல்ல நீயே ஜெயிக்க மாட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழு எம்எல்ஏவா பிரஜாராஜ்யான்னு சிறந்த கட்சிய ஆரம்பித்தார் இருபத்தி நாலு எம்எல்ஏனும் ஜெயிக்கிறார் அவர் மட்டும் நின்று அவளால் கட்சி நடத்த முடியல காங்கிரஸ் போயிட்டு அந்த கட்சி அவங்க தம்பி பவன் கல்யாண்கிட்ட கொடுத்துட்டார் இன்னைக்கு ஜனசேனானோட கட்சி வைத்திருக்காரு பவன் கல்யாணம் ஆந்திரா டெப்டி சிஎம் அது கட்சி தான் ஜனசேனா கட்சி அந்த அளவு வருஷம் போராடி தான் அந்த இடத்துக்கு வந்தார் பிஜேபி சந்திரபாபு நாயுடு கூட கூட்டணி செய்கிறது எப்படி சிவாஜி மணேசன் கூட அவரோடு நடிகிறார் ரஜினி அரசியல் வரணும் முடிவு எடுத்தார் நான் வரலான்னாரு அப்புறம் பார்த்தார் வேலைக்காவத சாமி நான் வரலான்ட்டார் ரஜினி பலரும் நான் சொல்லுவேன் கர்நாடகாவில் கொடி கட்டி பிறந்தார் ராஜகுமார் நடிகர் அவர் எவ்வளோ அரசியல் அவர் அரசியல் வந்தால் சிஎம் ஆயிருப்பார் ராஜகுமார் அவங்க பையன் புனித் ராஜகுமார் சமீபத்தில் இறந்தார் அவர் அவர் எங்கள் அரசியல் வேணான்னார் நீ டைரெக்டாக வந்துருக்க ஏண்டா சின்ன சின்ன பசங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு எழுதி கொடுத்து அவங்கள பேச வச்சுட்டா அவங்கள பேச வச்சுட்டா ஒரு குடும்பமே கொள்ளடிக்குதுன்னு சொல்கிறேன் நீ என்ன விலகு பிடிச்சியா ஒரு குடும்பம் மட்டும் ஆட்சி பண்ணுறதுனா மக்கள் ஓட்டு போடுறான் ஆட்சி பண்ணுறான் நான் எடப்பாடிக்கு சொல்கிறேன் உன்னை மூணாவது இடான்றான் நீ திமுகவை வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க எடப்பாடி நீட்டுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களே என்ன ஆச்சு என்ன ஆச்சு நீ போய் அமித்ஷா நான் போய் மக்கள் பிரச்சனை பேசுறது தான் நான் போய் அமித்ஷா பார்த்தேன்னு சொன்னேன் நீட்டை பற்றி பேசுறது அமித்ஷா கிட்ட எட்டி வச்சு தூர தொத்தி எனவே விஜய் வந்து நீ வந்து இந்த சின்ன சின்ன பசங்களை வச்சுன்னு என்ன சொல்கிறது எதுக்கும் வெளியே வராத சும்மா நீ பண்ணுற பரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு முதலமைச்சரை குறித்து பேசுவதற்கெல்லாம் உனக்கு எந்த தகுதி கிடையாது என்ன நீ ஆயிரம் பொதுக்குழு நடத்து நீ ஆயிரம் பொதுக்குழு நடத்து ஆத ஜன மாதிரி எத்தனை பேர்னா கூட வச்சுக்கடா எத்தனை பேர்னா கூட வச்சுக்கோ அவன் நிர்மல் ஏடிஎம்கே பிஜேபி இவங்கெல்லாம் போறவனை காலி பண்ணுறதுக்கு திமுகனுடைய மயிரை கூட கொடுக்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உன்னை நம்பி வந்தான் பேர் அத்தனை பேர் நடுவோட பாவம்ல சின்ன பசங்க இந்த நாம் தமிழ்கள் கட்சியில் எந்த பசங்களும் பூராத்தி கூட்டணுட்டான் அவங்க தான் பேசுறது இந்த டிவியில் பேட்டி தரது இவங்கெல்லாம் பேசிச்சுட்டா நீ ஒரு ஆளா நீ ஒரு ஆளா அதனால நடிகை விஜய் சொல்கிறேன் என்ன சொல்கிறது திமுகவை எதிர்க்கிற ஸ்டெந்தெல்லாம் உனக்கு ஒரு கூட கிடையாது எங்கள் திமுக பொறுத்த வரைக்கும் நீ ஒரு பச்சா தெருவில் கோலி ஆடுற பம்பராடுற ஒரு சின்ன பையன் சின்ன பையன் விஜய் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் நிற்கிற தொகுதியில் வந்து நிற்கிறியா நான் கூப்பிட்றேன் உடனே விஜய கூப்பிட்றேன் எங்கள் நாளைய தமிழகம் மாண்பகு துணை முதலமைச்சர் திராவிட இனத்தின் தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் திருவள்ளிக்கணை தொகுதியில் நிற்கிறார் நம்ம வந்து நிற்கிறியா ஆம்பளை தாடா கல்ல உருவச்சிருக்காங்களாம் கட்டிய மனைவியை தொடச்சிட்டு பல பெண்களோடு கல்ல உருவத்திருக்கிற கள்ளத்தனமான மனிதன் நீ விஜய் பார்த்து பேசு மரியாதையாக பேசு இது திமுக டிஎம் கேஸ் நாட் ஓன்லி என் பொலிட்டிகல் பார்ட்டி டிஎம் கேஸ் மூமென்ட் பி கேர்ஃபுல் நன்றி வணக்க நாளை இன்னொரு பதிலை சந்திக்கிறேன் குடியாத்தம் குமரன்